அன்பானவர்களே, பணத்தை கொடுப்பது காணிக்கையா? டொனேஷன், மாதா புடவை, இது மட்டுமே காணிக்கையா? அது இறைவன் நம்மை ஆசீர்வதித்ததற்கு நன்றியாக கொடுக்கிற காணிக்கை. பணமோ டொனேஷனோ இல்லையா? எந்த விதமான காணிக்கையும் இறைவன் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார், அதற்கு நன்றியாக அந்த காணிக்கையை கொடுக்கிற. நம்மையே இறைவனுக்கு காணிக்கையாக எப்படி ஒப்பு கொடுப்பது? அதுதான் கேள்வி. இன்னைக்கு ஒரு வசனம் சொல்லி கொடுக்க போறேன். உரோமையர் பனிரெண்டாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம். உரோமையர் பனிரெண்டு ஒன்னு எளிதா ஞாபகம் வச்சுக்கலாம். ஆண்டவருக்கு உங்களுடைய உடலை உகந்த தூய உயிருள்ள பலியாக ஒப்புக் கொடுங்கள். கடவுளுக்கு நம்முடைய உடலை உகந்த தூய உயிருள்ள பலியாக ஒப்புக் கொடுங்கள். இந்த உடலை இறைவனுக்கு ஒப்புக் கொடுக்கணும். ஏனென்றால் இந்த உடல்தான் தூய ஆவியானவர் வாழும் ஆலயம் இல்லையா? சிமியோன் என்பவர் தூய ஆவியானவரை பெற்றிருந்தார். அவர் இறப்பதற்கு முன்பதாக இயேசுவை காண்பார் என்று தூய ஆவியால் உணர்த்தப்பட்டிருந்தார். அன்னைக்கு இயேசுவை அவர்கள் கோவிலுக்கு கொண்டு வந்த பொழுது அவரும் தூய ஆவியால் தூண்டப்பட்டு கோவிலுக்கு வந்தார். கவனிச்சிங்களா? அப்ப இந்த உடல் தூய ஆவியானவர் வாழும் ஆலயம். ஒன்னு கொரிந்தியர் ஆறு பத்தொன்பது இல்லையா? ஆகவே தூய ஆவியானவரை பெற்றுக்கொண்டால் இந்த உடலை கடவுளுக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாக என்னை ஒப்புக் கொடுக்க முடியும். இந்த உடலை ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்றால் நான் முதலில் செய்ய வேண்டியது என்ன? இந்த உடலை இறைவனுக்கு காணிக்கையாக்க வேண்டும் என்றால் நான் முதலில் செய்ய வேண்டியதை நெருப்பினால் புடமிடப்படுவீர்கள். God will purify our bodies. ஆண்டவர் நம்முடைய உடலை சுத்தப்படுத்துவார். முதல்ல இந்த உடல் எதால் ஆன ஆக ஆகிறது? இந்த உடலில் மூன்று விஷயங்களை நம்ம பார்க்கலாம். நம்பர் ஒன், ஆன்மா. என்ன இருக்கு? ஆன்மா. ரெண்டாவது இந்த உடல் சதை. மூன்றாவது மனம், மைண்ட் என்று சொல்வார்கள். பாடி, சோல், மைண்ட். நம்ம ஆர்டர் எப்படி வச்சுக்கலாம்? சோல், பாடி, மைண்ட். மறக்க மாட்டீங்கல்ல? சோல், பாடி, மைண்ட். ஆன்மா, உடல், மனம்.
இந்த உலகத்துக்கு வரும்போது ஆன்மாவோட தான் வரும், உடலோட வரும். ஆனா மைண்ட் இருக்குல்ல, மனம், அது இந்த உலகத்தில் தான் நமக்கு கொடுக்கப்படுகிறது. Mind develops as we live along. இந்த உலகத்துல வாழும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமா மனம் வளர்கிறது, வளர்ச்சி அடைகிறது. அதனால ஒரு சிலருக்கு மனம் வளரும், ஒரு சிலருக்கு மனம் வளராது. அவங்களதான் மனம் குன்றியவர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப நமக்கு இந்த மூணு உடம்புல இருக்கு. இந்த மூன்றையும் நெருப்பினால் தூய்மையாக்கி இறைவனுக்கு காணிக்கையாக்கணும். ஆன்மாவையும் உடலையும் மனத்தையும் தூய்மையாக்கி இறைவனுக்கு காணிக்கையாக்கும் பொழுது நாம் பரிசுத்தாவியை பெறுகிறோம். இயேசு எனும் ஒளியை காண முடியும். ஈஸியா இருக்கா? ஞாபகம் வச்சுக்கலாம்ல? இந்த மூணுத்தையும் பரிசுத்தப்படுத்தினா இந்த உடல்ல யாரை பெற முடியும்? தூய ஆவியானவரை பெற முடியும். தூய ஆவியானவரை பெற்ற பிறகுதான் யாரை பார்க்க முடியும்? இயேசு எனும் ஒளியை காண முடியும். சரி, எப்படி இந்த மூன்றையும் பரிசுத்தப்படுத்துவது? இந்த மூன்றும் எதோட அட்டாச் ஆயிருக்குன்னு நான் சொல்றேன். ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். ஒன்னு யோவான் இரண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். இந்த ஆன்மா, உடல், மனம் இந்த மூன்றும் மூன்று பாவங்களால் ஆக்கிரமிக்கப்படுகிறது. என்னென்ன பாவம்னு சொல்றேன். முதல் பாவம் இச்சை நிறைந்த பார்வை. அதுல ஆர்டர் மாறி இருக்கும். முதல்ல உடல் ஆசைன்னு இருக்கும். ஆனா நான் ஆர்டரை மாத்தி சொல்றேன். இச்சை நிறைந்த பார்வை, உடல் ஆசை, ஆணவம். அதுல செல்வ செருக்குன்னு இருக்கும். ஆனா ஆங்கில விவிலியத்துல பிரைட் ஆஃப் லைஃப் இருக்கிறதுனால நான் அதை ஆணவம்னு சொல்றேன். மூன்று பாவம், நல்லா கவனிங்க. இந்த ஆன்மாவையும் உடலையும் மனதையும் அடிமைப்படுத்துகிற மூன்று பாவம். நம்பர் ஒன், இச்சை நிறைந்த பார்வை. நம்பர் டூ, உடல் ஆசை. நம்பர் த்ரீ, ஆணவம். இவை அனைத்தும் தந்தையிடமிருந்து வருவன அல்ல, இந்த உலகத்திடமிருந்து வருவன. பாத்தீங்களா எவ்வளவு அழகா போட்டிருக்கு? பாவம் கடவுள்கிட்ட இருந்து வராது. எங்க இருந்து வரும்? உலகத்திடமிருந்து வரும். இந்த இச்சை நிறைந்த பார்வைன்னு சொன்ன இல்லையா, அதுதான் ஆன்மாவை தாக்கும், அதுதான் ஆன்மாவை கலங்கப்படுத்தும், ஆன்மாவின் மீது பாவம் எனும் அழுக்கை ஏற்றும். எது? இச்சை நிறைந்த பார்வை. இரண்டாவது உடல் ஆசை. இச்சை நிறைந்த பார்வைக்கு பிறகு இந்த உடல் பாதிப்படைகிறது. இந்த உடல் பாவத்திற்கு அடிமையாகி பாவ செயலை இந்த உடல் செய்கிறது. மூணாவது, இந்த ரெண்டும் நடக்கிறதுனால ஒரு மனுஷனுக்கு என்ன வருது? ஆணவம் வருகிறது, செருக்கு வருகிறது. சரியா? இப்ப இதைத்தான் நம்ம பரிசுத்தப்படுத்தணும்.
யோபு அவர்கள் முப்பத்தி ஓராவது அதிகாரம் ஒன்னாவது வசனம், யோபு புத்தகத்துல சொல்லுவாரு, நான் என் கண்களோடு உடன்படிக்கை செய்து கொண்டேன், ஏனென்றால் என் ஆன்மாவை அழிக்கிற, என் ஆன்மாவை அசுத்தமாக்குகிற பாவம் கண்ணு வழியா தான் வருது. எடுத்துக்காட்டு சொல்லவா? ஏவாள்னு ஒரு அக்கா இருந்தாங்க. அந்த அக்கா பேர் என்ன? ஏவாள்னு ஒரு அக்கா தெரியுமா? அந்த அக்காவை தெரியுமா? தெரியாதம்மா? ஏவாள் அக்காவை தெரியாது இல்லையா? ஆமா, ஆதாமுடைய மனைவி. அந்த அக்கா நேரா ஒரு மரத்துக்கிட்ட போறாங்க. அது விலக்கப்பட்ட மரம். ஆண்டவர் சொன்னாரு, இந்த உலகத்துல இருக்கிற எல்லாம் உங்களுக்கு தான், இந்த ஒரே ஒரு மரம் மட்டும் வேண்டாம். இல்லம்மா, எதை செய்யாதன்னு சொல்றோமோ நம்ம என்ன பண்ணுவோம்? அதைத்தான் செய்வோம். ஏன்னா நம்ம எல்லாம் அவ்வளவு அறிவாளிங்க. ஆண்டவர் எல்லா ஆசீர்வாதத்தையும் கண்ணு முன்னாடி வச்சுட்டாரு, நமக்கு சுதந்திரம் கொடுத்துட்டாரு. ஆங்கிலத்துல ஃப்ரீ வில்னு சொல்லுவாரு. நீ எல்லாம் சாப்பிட, ஆனா இதை மட்டும் சாப்பிடாது. அக்கா நேரா எங்க போனாங்க? அந்த மரத்துக்கிட்ட தான் போனாங்க இல்லையா? அங்க போய் பழத்தை பார்த்தாங்க. பழத்தை பார்த்த உடனே, இத பைபிள்ல இந்த வசனம் எழுதப்பட்டிருக்கிறது, நல்லா கவனிங்க. ஆங்கில விவிலியத்துல எப்படி இருக்கும், தமிழ்ல எப்படி இருக்கும். அந்த பழம் கண்களுக்கு களிப்பூட்டுவதாயிருந்தது. ஆங்கில விவிலியத்துல இப்படி இருக்கும், the fruit looked delicious to her eyes. அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுமா? பழம் பார்ப்பதற்கு சுவையாயிருந்தது. இப்ப அப்பா அக்கா உதைக்கணும் நம்ம. ஏன்னா பழத்தை பார்த்தா எப்படி டேஸ்ட் தெரியும் நம்ம, கரெக்டா? பழத்தை பார்த்தா எப்படி டேஸ்ட் தெரியும்? சாப்பிட்டா தானே தெரியும். ஆனா அக்கா என்ன சொல்றாங்க? ஏவாள் அக்கா, பழம் பார்ப்பதற்கு சுவையாயிருந்தது. பாத்தீங்களா? அந்த பையன் பார்க்கிறதுக்கு சூப்பரா இருக்கிறான், பாவம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வாழ்ந்து பார்த்தாதான் தெரியும் அவன் சூப்பரா இருக்கிறானா இல்லையா. கரெக்டா? இந்த பொண்ணு சூப்பரா அழகா இருக்கு, வாழ்ந்து பார்த்தா தான் தெரியும் அது பைத்தியம்னு. அது வரைக்கும் தெரியாது இல்லம்மா. பார்க்கறதுக்கு எல்லாம் நல்லா இருக்கும், அப்படியே அட்ராக்டிவா இருக்கும், கவர்ச்சியா இருக்கும். அப்படிதான் பாவம் ஸ்டார்ட் ஆகும் இல்லைங்களா? பாவம் எப்படி ஸ்டார்ட் ஆகுது? பார்வையில். இயேசு சொன்னார் இல்லையா, ஒரு பெண்ணை இச்சையுடன் நீ நோக்கினாலே பாவம் செய்து விட்டாய். பாத்தீங்களா எங்க ஆரம்பிக்குது பாவம்? உன் கண் பாவம் செய்ய உன்னை தூண்டினால் உன் கண்ணை பிடுங்கி எறிந்து விடு, அந்த அளவுக்கு. அதனாலதான் யோபு சொல்றாரு, என் கண்களோடு நான் உடன்படிக்கை செய்து கொண்டேன், இனிமே கண்களினால பாவம் செய்ய மாட்டேன். ஏன்னா கண்களினால் நாம் பாவம் செய்யும் பொழுது அது எதை அழிக்கிறது? ஆன்மாவை அழிக்கிறது, ஆன்மாவை அசுத்தமாக்குகிறது. இயேசு சொன்னாரே, ஒருவன் இந்த உலகத்தையே தனதாக்கி கொண்டாலும் ஆன்மாவை இழந்து விட்டால் அவனுக்கு எந்த பலனும் கிடையாது. நாம் வாழ்வதே இந்த ஆன்மாவை காத்து கொள்ளதான். ஒன்னு பேதுரு ஒன்னாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நாம் நம்பிக்கையோடு வாழ்வதே இந்த ஆன்மாவின் மீட்பிற்காகத்தான். சரியா? அப்ப இந்த ஆன்மாவை காத்துக் கொள்ள வேண்டும் என்றால், இந்த ஆன்மாவை பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்றால் நாம் எதை காக்க வேண்டும்? கண்ணை பரிசுத்தமாக பாதுகாக்கணும். இச்சைக்குரிய பார்வையிலிருந்து கண்களை விலக்க வேண்டும். சரியா? இப்படிதான் முதல்ல கண்ணை பரிசுத்தமாக்கலாம். ரெண்டாவது எது? உடலாசை. உடலாசை என்று என்பது இச்சைக்குரிய ஆசை மட்டுமல்ல, பிடிச்சதை மட்டும் பார்க்கிறது. இன்னைக்கு நிறைய பேர் செல்போன், டிவி இல்லையா, அது மட்டும் தான் பார்க்க விரும்புறாங்க. இச்சைக்குரியதை பார்ப்பது, இச்சைக்குரியதை கேட்பது, தப்பான செய்தி. அதுவும் அடுத்தவர் கதைனா அல்வா மாதிரி கேட்போம். ஆ ஐயோ சூப்பரா இருக்கே. நம்ம கதையை யாராவது பேசினா அப்படியே பொத்துக்கிட்டு வரும் கோவம் இல்ல? ஆனா நாம மட்டும் என்ன பண்ணுவோம்? ஊரார் வீட்டு கதைய நல்லா உட்கார்ந்து கேட்போம் இல்ல? காதால தவறான காரியங்களை கேட்பது, தவறான வார்த்தைகளை பேசுவது, கெட்ட வார்த்தைகளை பேசுவது, என் கைகளும் கால்களும் தவறான செயல்களை செய்ய ஓடுவது. பாத்தீங்களா? அப்ப இந்த உடலால பாவம் செய்யறோம். அதுதான் உடல் ஆசை. சில பேருக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும், அதுவும் பாவம் தான், உடல் ஆசை இல்லையா? டிவி சினிமா பார்த்துக்கிட்டே இருக்கணும், உடல் ஆசை. இந்த உடலை எப்படி பரிசுத்தப்படுத்துவது? இந்த உடலை இறைவனுக்கு காணிக்கையாக்குவதன் மூலமாக. எப்படி நம்ம காணிக்கையாக்க போறோம் இந்த உடலை? ஆண்டவரே, யோபு சொன்ன மாதிரி, இனிமேல் என் உதடால் நான் கெட்ட வார்த்தை பேச மாட்டேன், என் காதுகளால் கெட்ட செய்திகளை கேட்க மாட்டேன், என் கைகளால் கால்களால் என் ஆண்டவரை மகிமைப்படுத்துவேன். உரோமையர் ஆறாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம் சொல்கிறது, உங்கள் உடல் உறுப்புகளால் ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள். உங்கள் உடல் உறுப்புகளால். அதனாலதான் கை தட்டுறோம், அதனாலதான் பாட்டு பாடுறோம், வாயை திறந்து ஜெபிக்கிறோம் இல்லையா? இந்த உடலை கொண்டு ஆண்டவரை மகிமைப்படுத்தணும். அப்பதான் இந்த உடல் பரிசுத்தமாகும். அப்ப கண்களை பரிசுத்தப்படுத்தணும், ரெண்டாவது உடலை பரிசுத்தப்படுத்தணும், மூணாவது மனதை பரிசுத்தப்படுத்தணும். மனசுலதான் என்ன வரும்? அகந்தை வரும் இல்லையா? மனசுலதான் அகந்தை வரும். மனசுலதான் அடுத்தவங்களை இழிவா எண்ணுகிற எண்ணம் வரும் இல்லையா? மனம், இந்த மனதில் ஆணவம் அதிகரிக்கிறது. இந்த மனதில் கெட்ட சிந்தனை அதிகரிக்கிறது. ஒரு அழகான பாடல் இருக்கு, பாரதியார் பாடல் நினைக்கிறேன். தேடி சோறு நிதம் தின்று, கேள்விப்பட்டிருக்கிறீங்களா அந்த பாட்டை? ஆனா சில பேருக்கு இந்த வரி மட்டும் தெரியும், நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. இந்த வரி மட்டும்தான் நிறைய பேருக்கு தெரியும். ஆனா அது ஒரு ஃபுல் பாட்டு. தேடி சோறு நிதம் தின்று, வாழ்றதே திங்கிறதுக்காக தான், வாழ்றதே திங்கிறதுக்காக. தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி, வெட்டி கதை மட்டும் தான் பேசுவாங்க. எல்லா டைம் என்ன பண்ணுவாங்க? வெட்டி கதை, தேவையில்லாத கதை பேசுவாங்க. பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிகு உழன்று, அதனால தானும் கெட்டு துன்பத்தை அனுபவித்து பிறர் வாட பல செயல்கள் செய்து, தான் கெட்டது பத்தாதுன்னு கூட இருக்கிறவங்களையும் சேர்ந்து கெடுப்பாங்க. பார்த்திருக்கிறீங்களா? எப்பவுமே கெட்டவங்க தாங்க மட்டும் கெட்டுக்கு போக மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க? அடுத்தவங்களையும் சேர்ந்து கெடுப்பாங்க. பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழ பருவம் எய்தபின், எப்படி? நரை கூடி கிழ பருவம் எய்தபின், நல்ல வயசானதுக்கு அப்புறம் இல்லையா? கொடுங்கூற்றுக்கு இறையன பின் மாயும், விதி வந்துருச்சு சாவலாம். கொடுங்கூற்றுக்கு இறையன பின் மாயும் பல வேடிக்கை மனிதர்களைப் போலே நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. வெட்டி கதை பேசி சோறு தின்னு அடுத்தவங்க ஊரை அடுத்தவங்களை பத்தி தப்பா பேசி அடுத்தவங்களை கெடுத்து வயசானதுக்கு அப்புறம் விதி வந்ததுக்கு அப்புறம் செத்துடணும். இப்படிதான் பல பேருடைய வாழ்க்கை இருக்கு. இவர்கள் தான் வேடிக்கை மனிதர்கள், இவர்களைப் போல நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோன்னு பாரதியார் சொல்றாரு. அந்த மாதிரி நம்ம மனம் எப்ப பார்த்தாலும் தேவையில்லாத சிந்தனைகள், தப்பான எண்ணங்கள், தவறான இல்லையா கொள்கைகள் எல்லாத்தையும் கொண்டு இந்த மூணுத்தையும் அசுத்தப்படுத்துறோம். கண்ணினால் ஆன்மா இல்லையா, உடல் ஆசை, மூணாவது மூணாவது மனம். அதனால என்ன நடக்குது? செல்வ செருக்கு, ஆணவம் வருது. இந்த மூணுத்தையும் பரிசுத்தப்படுத்தினா எனக்கு ஆண்டவர் என்ன கொடையா கொடுப்பாரு? தூய ஆவி என்னும் கொடையை ஆண்டவர் கொடுப்பார், இல்லைங்களா? ஆகவே இந்த நாள் ஆண்டவர்கிட்ட கேட்க போறோம், ஆண்டவரே தயவு செய்து உங்களுடைய நெருப்பு ஒளியால் எங்களுடைய கண்களை, உடலை, மனதை பரிசுத்தப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி இதன் வழியாக எங்களுடைய ஆன்மா, உடல், மனம் இவற்றின் மூலமாக நாங்கள் தூய ஆவியாரை பெற்றுக்கொண்டு உம்மை நாங்கள் கண்டு மீட்படைய, எங்களை பிடித்திருக்கிற கேடுகள் தொல்லைகள் எல்லாம் மறைந்து ஆசீர்வாதம் பெற ஆண்டவரே உம்முடைய ஒளியை எங்களுக்கு தாரும் என்று சொல்லி இத்திருப்பலியில் நம்மை இறைவனுக்கு காணிக்கையாக ஒப்புக் கொடுப்போம். ஆமென்.